இறைவன் உள்ள இருக்காரு, வெளிப்பட்டாருன்னா எங்கேயும் இருக்க மாட்டாங்க. என்னது செத்தே போயிடுவாங்க. அறமண்டலத்துக்குள்ள இந்த கதியாகி உன்னை கூப்பிட்டாரு. அவன் குடும்பம் அதை உன்னை தொட்டான், அவன் செத்தான் அவன். புரியுதா உங்களுக்கு? நம்மளெல்லாம் சோதிக்க பிறந்தவன் சோதிப்பான். ஆனா ஆபத்து பண்றவனுக்கு அவன் குடும்பம் அழிஞ்சு போயிடும், வம்சமே இல்லாம போயிடும். என்ன வேலை பார்த்தீங்க?
நான் அரசு ஊழியராக இருந்தேன்.
சம்பளம் எவ்வளவு வாங்குனீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 80,000 வாங்கினேன்.
80,000 வேலையை விட்டுட்டு இன்னைக்கு இப்படி ஆயிட்டீங்க. யாரு காரணம்? அது தெய்வம் காரணமா? ஆண்டியும் நீ, அரசனும் நீ, மன்னனும் நீ, மரம் நீ, செடியும் நீ, கொடியும் நீ. ஆம்பளை தானே பரவாயில்லன்னு சொல்லிட்டு படுத்தேன். திடீர்னு 4 மணி 5 மணிக்கு 2 பேரும் மறைஞ்சிட்டாங்க. தாண்டி என் கூட இருந்து 2 முருகன் வந்தவர் சிறுகாபுரி முருகன். என்ன முருகன்?
சிறுவா.
சிறுகாபுரி முருகன் வந்தாரையா என் கூட. யாரா நான் உங்களை இப்படி கூப்பிடுவேன்னு நினைச்சீங்களா? நினைச்சீங்களா?
எனக்கு இங்கே ஒரு தொடர்பு கிடைக்கும், நான் நல்ல தொடர்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிற வான்ட்டு தான் நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
சுத்திட்டு இருந்தீங்க. இன்னைக்கு
தியாகராஜன்.
தியாகராஜன் சென்னையில எந்த இடத்துல இருக்கீங்க?
என்னோட திருமலை
திருமுல்லை வாயில். திருமுல்லை வாயில். உங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா? குழந்தை குட்டியெல்லாம் இருக்குல்ல? எத்தனை குழந்தை இருக்கு?
ஒரு குழந்தை
பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
உங்களுக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
கட்டி கொடுத்துட்டீங்களா? படிக்கிறா? சொத்து சுகம்லாம் இருக்கா?
இருக்கு, வீடு தான்.
எல்லாம் இருக்கு. இந்த நிலைக்கு ஏன் வந்தீங்க? நீ ஏன் வந்தேன்னு என்னை கேளுங்க. நீ ஏன் வந்த கேளியா?
உங்களை ஏன் கேட்கணும், நான் ஏன் வந்தேன்னு சொல்லலாம்.
சொல்லுங்க.
எனக்கு இறை உத்தரவு வந்துச்சு, அதனால ஒரு மடம் இது
வந்தீங்க. இன்னும் கிட்டக்க வாங்க, கிட்டக்க வாங்க, கிட்டக்க வாங்க.
ஈஸ்வரா.
திருமுல்லை வாயிலிருந்து வந்திருக்கீங்க. எல்லா இடத்துலயும் திருமுல்லை வாயில இருக்கிற அதிசயம் கேள்விப்பட்டீங்களா? திருமுல்லை வாயில வந்து எல்லா கோயில்லையுமே நந்தி வந்து எதிர்த்து இருக்கும், பின்னாடி இருக்கும். மன்னர் வந்து சுத்தம் பண்ணும்போது காடா இருந்துச்சு. முல்லை வனமா இருந்த இடத்த வெட்டும் போது காடு புதரா இருக்குன்னு வெட்டும் போது வெட்டுப்பட்ட இடம் தான் அந்த இடம். சிவனுக்கு அபிஷேகம் நடக்காது, தினசரி நடக்காது. வருஷத்துல ஒரு நாள் சந்தன அபிஷேகம் அலங்காரம் பண்றதுதான். அப்படிப்பட்டவர்கள் வந்திருக்கீங்க, அண்ணாமலையாரை பார்க்க வந்தீங்க. அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன். புரியுதா உங்களுக்கு?
சரி சரி.
புரியுதா? நீ எதுக்கு வந்த என்ன வந்தேன்னு எனக்கு சொல்லிடுவேன். வர சொன்னாரு. மந்திரவாதியா தந்திரவாதியா போகல, இருக்க வரைக்கும் ஆனந்தத்தை உன்னை கூப்பிட்டாரு, வந்தான். இவர் கூப்பிட சொன்னது அவர், கூப்பிட்டது அவரு. புரிஞ்சிச்சா தெரிஞ்சா அறிஞ்சா சொல்லுங்க. புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சா அறிஞ்சிச்சா சொல்லுங்க.
புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சா அறிஞ்சிச்சா புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சா
தெரிஞ்சிச்சா சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
புரிஞ்சிச்சா அறிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சா.
ஐயா புரிஞ்சா தெரிஞ்சா அப்படின்னா இதுதான், இங்கதான் இந்த இடம். அறிஞ்சிச்சு புரிஞ்சு தெரிஞ்சு நான் யாருன்ற தெரிஞ்சனால உன்னை கூப்பிட்டேன். புரியுதா உங்களுக்கு?
அன்பு இல்லாத இடத்துல இறைவன் இருக்க மாட்டார். பந்தா பண்ணக்கூடாது. நம்மளாம் பந்தா பண்ணலாமா? பண்ணக்கூடாதுல்ல. எல்லாம் பந்தா வேஷம் போட்டு கிலோ கணக்கில் நகை போட்டுக்கிட்டு கொட்டையும் கிட்டையும் போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து வேஸ்ட் ஐயா. இறைவன் உள்ள இருக்காரு, வெளிப்பட்டாருன்னா எங்கேயும் இருக்க மாட்டாங்க. என்னது செத்தே போயிடுவாங்க. இறைவன் நல்ல ரூபத்துல வந்திருக்காரு. உன் குலதெய்வம், அம்மா தெய்வம், எல்லா தெய்வம் 27 பஞ்சு, 27 படை, 3 7 படை, 27 சாமி உனக்கு குலதெய்வம். அத்தனை பேரும் காத்திருக்காங்க. எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனந்தமா இருக்கு. அதனால ஒரு குறையும் வராது. கவலைப்படாத, நல்லது செய். என்னால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணலாம். இறைவன் அருள் நல்லா இருக்கணும். சரியா? சரி. 10க்குள்ள 3 நம்பர் சொல்லுங்க.
சொல்லுங்கய்யா.
10க்குள்ள 3 நம்பர் சொல்லியா?
10 குலையா? 1 6 9.
1 6 9. என்ன வேலை பார்த்தீங்க?
நான் அரசு ஊழியராக இருந்தேன்.
இப்போ ரிட்டையர் ஆயிட்டீங்களா? வேலை பார்க்குறீங்க
நேர்மையாக இருந்ததுனால சஸ்பென்ஷனில் இருக்கேன்.
பத்தியாயா? புரிஞ்சுட்டேன். நல்லா சத்தமா சொல்லுங்க ஐயா. நேர்மையா இருந்ததுனால
சஸ்பென்ஷனில் இருக்கேன்.
அந்த எவன் உடனே வேலை நிற்கிறான் அவன் அழிஞ்சிருவான். புரிஞ்சுட்டே உனக்கு? அதனாலதான் நீ வந்த மன வேதனையில. யாருக்கா சொல்ல முடியுமா? எதுக்கு உன்னை கூப்பிட்டான்?
ம்.
நீ எத்தனை நாளா வந்த? இப்ப
இப்போ கரெக்டாக அரை மணி நேரம் முடியுது.
அரை மண்டலத்துக்குள்ள இந்த கதியாகி உன்னை கூப்பிட்டாரு. அவன் குடும்பம் அதை உன்னை தொட்டான், அவன் செத்தான் அவன். புரியுதா உங்களுக்கு?
ம்.
நம்மளெல்லாம் சோதிக்க பிறந்தவன் சோதிப்பான். ஆனா ஆபத்து பண்றவனுக்கு அவன் குடும்பம் அழிஞ்சு போயிடும், வம்சமே இல்லாம போயிடும். அப்ப எவ்வளவு கஷ்டத்துல வந்திருப்பான். ஒவ்வொருத்தரும் என்னென்ன மாதிரி நிலையில வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுதான் இறைவன். புரியுதா உங்களுக்கு? அதுக்காக இங்கே பற்றே போடக்கூடாது. வர்றீங்க போறீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்ப எப்படி இருக்கு?
நான் 2008லேருந்து வந்து
இதுதான் 2008ல இருந்து வர்றீங்க. அவ்வளவு கஷ்டத்துலயே நீங்க சம்பளம் எவ்வளவு வாங்குனீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 80,000 வாங்கினேன்.
80,000 வேலையை விட்டுட்டு இன்னைக்கு இப்படி ஆயிட்டீங்க. யாரு காரணம்? அது தெய்வம் காரணமா?
ஒன்றும் இல்லை, வரட்டு பிடிவாதம் பிடிச்ச மனிதர்கள் தாங்க.
புரிஞ்சுட்டீங்களா அவளுக்கு? ஜாதி என்ற பொருள் அடிமை தத்துவத்துல செஞ்சனால 80,000 ரூபாய் சம்பாதிச்சவர் இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு. ஆண்டியும் நீ, அரசனும் நீ, மன்னனும் நீ, மரம் நீ, செடியும் நீ, கொடியும் நீ. புரியுதா உனக்கு? அதனால கவலைப்படாத. ஜெயிச்சுட்ட, ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள எல்லாம் வாங்கிட்டு நல்லா உட்காந்துருவேன். கவலைப்படாத.
சரி சரி சார்.
திருமுல்லை வாயில் உனக்கு சொல்ல சொன்னாரப்பா.
ஆ.
கடந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் திருமுல்லை வாயில் போயிருந்தேன். ஒரு sivanadiyar வந்து அங்க வந்தாங்க. அவங்க கணவர் மனநிலை பாதிச்சவங்க. நான் பொன்னமராயிட்ட மணியாரம்பட்டின்னு ஒரு ஊரு, எஸ் புதூர் கிழவேன்ற ஊர்ல இருந்து இன்ஜினியரா வந்தவர் பிச்சைக்கார மாதிரி மனநிலை பாதிச்சுட்டாரு.
அவர் அங்கே இருந்தவங்க அவங்க அம்மா வந்து என்னை வாங்க ஐயா, என் வீட்டுக்காரர் வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்குறாரு, கொஞ்சம் வீட்டுக்கு வந்து கால் மிதிச்சுட்டு போகணுன்னாங்க. நான் அந்த வீட்டுக்கு போனேன். போகும்போது இன்னும் ஒரு 6 மணிக்கு வேல் பூஜை பண்ணி போகிறாங்க, நீங்களும் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் எங்கெங்கே இருக்கோ அங்கே போவேன். நான் யாரு கூப்பிட்றானோ அங்கே போகணுமா இல்லையா? பெரிய சடமுடி. அப்போ நான் போனேன். போகும்போது அந்த அம்மா நானும் வீட்டுக்கு வர முடியாது, நான் சொல்லிட்டேன் வீட்டுக்கு வர முடியாது, கோயிலை காட்டுங்கன்னு சொன்னேன். திடீர்னு பார்த்தா நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் வைர வேல், இவ்வளோ பெரிய வேல் வச்சு அபிஷேகம் பண்ணாங்க அந்த கோயிலில். இன்னைக்கு நடக்குதோ நடக்கல தெரியல. அந்த வேல் பூஜை பண்ணும்போது அந்த பூஜையை பண்ணோன்னே எல்லாரும் அரவர அரவரான்னு சொல்லி நானும் பார்த்தேன். உருவம்லாம் இல்லை, வேல் பூஜை பண்ணிட்டு வைரம் வைடூரியம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பினோன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மைல் இருக்கும். அது கூட போல மழை வந்துருச்சுன்னு தூரல் இருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணத்தை தங்கினா எல்லாரும் கல்யாணம் பண்ண தங்கிட்டாங்க. என்னை யாருமே அவருக்கு தெரியாது, நான் யாரும் தெரியாது. கூப்பிட்டது ஒருத்தவங்க, சொன்னது ஒருத்தவங்க, போனது ஒருத்தவங்க, எல்லாரும் உள்ள போய் படுத்துட்டாங்க. நான் செப்டி டேங்க் மேலே படுத்திருந்தேன். எங்கய்யா பாம்பு தேளு நட்டுவாக்களி கொசு கடி நாத்தம் தாருது, என்ன பண்ண நினைச்சேன். மனவேதனையில படுத்திருந்தேன். திடீர்னு மழை வந்துச்சு, எல்லாரும் உள்ள போய் படுத்துட்டாங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல, செப்டி டேங்கில் உன் பேரை சொல்லி கூட்டு வந்தேன் முருகா அப்படின்னு சொல்லி அங்கே படுத்திருந்தேன் திருமுல்லையில் நினைச்சிட்டு. திடீர்னு 2 பேர் வந்தாங்க. இப்போ நீங்கள் வந்த மாதிரி எப்படி வந்தாங்க? இப்போ துண்டு கட்டிட்டு கோமணம் கட்டி 2 பேர் வந்தாங்க. என்னைய நடுவில் படுக்க வச்சு 2 பேரும் பக்கத்தில் படுத்துக்கிட்டாங்க. நான் 2 பேரையும் பார்த்தேன். வயல் உழுதவன் எப்படி இருப்பான், மேலே சகதியும் கோமணமும் இருக்கும், இருக்குமா இல்லையா? அது மாதிரி தான் ஆம்பளை தானே பரவாயில்லன்னு சொல்லிட்டு படுத்தேன். திடீர்னு 4 மணி 5 மணிக்கு 2 பேரும் மறைஞ்சிட்டாங்க. எல்லாரும் காப்பி காப்பி டீ டீன்னு சொன்னாங்க. எல்லாரும் காப்பி குடிச்சு பல் விளக்கிட்டு காப்பி குடிச்சு போகும்போது போய் பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் ஒரு 6 7 8 கிலோமீட்டர் போனோம். அங்கே 2 முருகன் இருந்தார் ஐயா. அந்த முருகன் யார் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம். அந்த இடத்துல தாண்டி என் கூட இருந்து 2 முருகன் வந்தவர். போற வழியில இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சிறுகாபுரி முருகன். என்ன முருகன்? சிறுகாபுரி முருகன் வந்தார் ஐயா. என் கூட அந்த செட்டியார் புது சிலை செஞ்சு வச்சுட்டாங்க, பழைய சிலையை வெளியில் எடுத்து வச்சுட்டாங்க. அப்ப அந்த 2 பேருடைய கனெக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கிறனால தான் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சேன், புரியுதா? அப்ப திருமுல்லை வாயிலுக்கும் சிறுகாபுரிக்கும் நம்ம கனெக்ஷன் இருக்கனால 2 பேரும் வந்தாங்க. அந்த முருகன் கும்பிட்ட உடனே நம்ம வந்து போன பிறகு எக்கச்சக்கமான கூட்டம் ஆயிடுச்சு. இப்ப எங்க ஆயிடுச்சு? ஒரே ஒரு ஐயருக்கு மட்டும் எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு போலீஸ்கார எதிரிக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அவ்வளோ தூரம் வந்துருச்சு அந்த இடம். காய்கறி வியாபாரம் பண்ணுவாங்க அந்த இடத்துல. திருமுல்லை வாயிலுக்கு நமக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு, ரெக்கார்டு பூர்வமாக இருக்குது. பத்திரிகையாளர் எழுதினாரு, அவர் இருக்காரா இல்லையா தெரியல. ஆனால் அந்த புஸ்தகம் வெளியிட்டவர் கஷ்டத்தில் இருந்தார். அவருக்கு நான் சொல்லிட்டு வந்தேன், மீண்டும் அவரை சந்திக்கணும். சண்முக கவசம் புஸ்தகம் போட்டார், அதில் போட்டிருந்தார் 2-3 பக்கம்.
ஒவ்வொரு அடியார்களும் நம்ம அடியார் காரணம் என்னன்னா, வீட்டை வெறுத்து வர்றாங்க, யாராவது ஏமாத்துறாங்க, இல்லைன்னா அதிகாரி ஏதாவது பொய் பெட்டிஷன் போட்டு கேவலப்படுத்திடுறாங்க. நான் diploma drawing master biology student, புரியுதா? நான் உங்களை மாதிரி வேலாத்து இருக்கும்போது நல்லா செஞ்சு எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் பண்ணேன். அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒருத்தன் தீர்மானம் போட்டு கொடுத்தான், இன்னொருத்தன் எழுதி கொடுத்தான், தீபம் எல்லாம் எழுதி கொடுத்தான். நல்ல தாய் தப்பனுக்கு பிறந்தவன் எழுதி கொடுத்தான். வேற மாதிரி தாய் தப்பனுக்கு பிறந்தவன் அதை கெடுதல் பண்ணி இடித்து நாசம் பண்ணி கோயிலை கட்ட விடாம வச்சிருந்த பணங்கள்லாம் எடுத்து நாசம் பண்ணி கொலை மிரட்டல் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போகும்போது போலீஸ் யாருக்கு சப்போர்ட் பண்ண, நமக்கு பண்ணுவானா அவனுக்கு பண்ணுவானா? கோர்ட்டில் வந்து என்னை கேட்குறான் ராசி ஆகணும், எப்படி ராசி ஆகணும்? அப்போ போயிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லும்போது 4 வருஷம் அலைஞ்சு 5 வருஷம் அலைஞ்சு என்னத்தை போய் அலையிறது, வீணா ஒரு குடும்பம் சேர போனா போயிட்டு போறான்னு சொல்லிட்டு அவன் செய்யலை தப்புன்னு சொல்லிட்டு என்னை கொலை பண்ண வந்தானா ஆமான்னு சொல்லிட்டு அவனை தூக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த குடும்பம் அழிஞ்சிடும். நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த கஷ்டம்லாம் நான் அனுபவிச்சேன் ஐயா, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் குடும்பமே அழிஞ்சு போச்சு. புரியுது அவங்களுக்கு? நம்ம வாயில் இருந்தால் நல்லா இருக்க முடியாது. மீண்டும் அந்த இடத்த செய்வோம். பாலதண்டாழ்வான திருக்கோவில் மணியாரம்பட்டி எஸ்குது. அதை மாதிரி ஒன்று நினைச்சேன். அருவமாய் உருவமாய் சுருவமாய் ஆனந்தமாய் என் முருகன் நல்லா நல்லா இருப்பேன் முருகன். சீக்கிரம் நல்லா செய்தி வரும். போயிட்டு வாங்க, நல்லா நடக்கும். போயிட்டு வாங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு தொடர்பு கொள்றதுக்கு நம்பர் இருக்குங்களா?
நம்பர் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். எங்கப்பா வச்ச நம்பர் சொல்லுப்பா. நேரம் நான் உங்களை இப்படி கூப்பிடுவேன்னு நினைச்சீங்களா? நினைச்சீங்களா?
எனக்கு இங்கே ஒரு தொடர்பு கிடைக்கும், நான் நல்ல தொடர்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறேன் வான்ட்டு தான் நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
சுத்திக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு கிடைச்சது உங்களுக்கு உண்மையா பொய்யா?
கரெக்டாக நன்மை தான், நன்மை சார்.
நன்மையா பொய்யா?
நல்வாக்கு சொன்னீங்க, ரொம்ப திருப்தி.
ஆமா, நல்லா இருப்போம் முருகா.
சரி சார், சரி சார், சரி சார்.
போயிட்டு வாங்க முருகா. போயிட்டு வாங்க முருகா. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை, ஏற்கனவே சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன். சரி
ஐயா, ஒரு பிரம்ம
சொல்லுப்பா. அதனால தான் சொல்கிறேன். அவர் இப்போ என்ன கேட்டார் தீர்ப்பு? நீ என்ன காதில் உழுவலையா? அரை மண்டலம் சுற்றி இருக்கேன். 48 நாளுக்கு அரை மண்டலம் சுற்றி இருக்கேன். என் வேலையை இழந்துட்டேன், சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வேற வழி தெரியலன்னு நினச்சி வந்தார். அறிஞ்சிச்சா புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சா சொல்லு.
அறிஞ்சிச்சா புரிஞ்சிச்சா தெரிஞ்சிச்சா?
சொன்னா இல்லையா? இதுக்குள்ளே இருந்துக்க சுச்சுமோ. புரியுதா? அவர் எதுக்காக வந்தார்? நல்ல உள்ளவரை வேலையை கெடுத்துட்டான். அந்த குடும்பம் அழியணும், திருப்பி அவருக்கு மீண்டும் வேலையில் வரணும், அவர் கோரிக்கை நிறைவேறணும். இதை சட்டப்படி அவர் எந்த இதில் இருந்தாரோ அந்த பணி மீண்டும் வேலை கிடைக்கும். அவருடைய மேலே அதாவது சாட்டப்பட்ட பொய்யான வழக்கு தீர்ப்பு நல்ல தீர்ப்பாகும்.